அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு வரலாறு காணாத அளவில் எழுபது ரூபாய் எண்பத்தி இரண்டு காசுகளை தொட்டுள்ளது. ஏன் இந்த சரிவு? இதற்கு காரணம் யார்? சற்று விரிவாக பார்ப்போம். அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய நாணயத்தின் மதிப்பு கூடுவது குறைவது என்பது இயல்பான ஒன்றுதான். இங்கே சிலர் கூவுவது போல இது ஒன்றும் இமாலய சரிவு இல்லை, இயல்பான ஒன்றுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய ரூபாய்க்கு சமமாக இருந்த Dollor மதிப்பு இன்று எழுபது ரூபாய் எண்பத்தி இரண்டு காசுகளை அடைந்திருக்கிறது என்றால் அது பல கட்டங்களில் உச்சத்தை தொட்டுத்தான் வந்திருக்கிறது என்ற அர்த்தம். இது ஒன்றும் புதிதல்ல. மேலும் தாராளமய பொருளாதார கொள்கையை கடைபிடிக்கும் பல நாடுகளின் பொருளாதாரம் சர்வதேச நிகழ்வுகளால் பாதிக்கப்பட்டாலும் நம் நாட்டின் பொருளாதாரம் அதிகம் பாதிக்கப்படாமல் இருக்க காரணம் நம் மக்கள் கடைபிடிக்கும் சேமிப்பு சார்ந்த பொருளாதாரம்தான். இறக்குமதியை குறைத்து ஏற்றுமதியை சற்று ஊக்குவித்தாலே போதும், பொருளாதாரம் நிலையான இடத்திற்கு வந்துவிடும். இதைத்தான் மத்திய அரசு செய்து வருகிறது. அது மட்டுமின்றி தற்போது ஏற்பட்டுள்ள இந்த டாலருக்கு எதிரான இந்த சுணக்கம் கூட அமெரிக்காவில் கருவூல பத்திரங்கள் மீதான வட்டி இரண்டு சதவிகிதத்திலிருந்து மூன்று சதவிகிதமாக உயர்த்தியிருக்கிறார்கள். இதனால் பல அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் செய்திருந்த தங்கள் முதலீடுகளை எடுத்துக்கொண்டு போய் அமெரிக்காவில் முதலீடு செய்கின்றனர். இதனால் இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் அமெரிக்க டாலரின் தேவைக்கு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. இதனால் தான் இந்த சிறு உயர்வு. இது சிறிது காலத்திற்கு இருக்கும் என்பது இயல்பான ஒன்றுதான். எண்ணெய் வளமில்லாத ஆசிய நாடுகளின் பலவற்றின் பொருளாதாரம் இன்னும் இரண்டு மாதங்களுக்கு இப்படித்தான் இருக்கும் என்று பல பொருளாதார நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய நாணயம் கூடிவிட்டது என்று சொல்பவர்கள் சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டும். இந்தியா சுதந்திரம் அடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு டாலருக்கு ஒரு ரூபாய் என்று இருந்த நிலை இன்று ஒரு டாலருக்கு எழுபது ரூபாய் எண்பத்தி இரண்டு காசுகள் என்று கொண்டு வந்ததற்கு முக்கிய காரணமே காங்கிரஸ் என்னும் கட்சியின் இயலாமைதான். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த இரு நாட்டு கரன்சிகளின் மதிப்பு எவ்வாறு நகர்ந்துள்ளது என்பதை சற்று விளக்கமாக காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி காலகட்டம். இந்திய ரூபாய்க்கு எதிரான அமெரிக்க Dollor வெறும் பதினெட்டு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் என்னும் நிலையை தொட்டது. வெறும் எட்டு ஆண்டுகளில், அதாவது சுமார் நூற்றி இருபது சதவீதம் ஏறிப்போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் காலகட்டம். இந்திய ரூபாய்க்கு எதிரான அமெரிக்க Dollor நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி நான்கு ரூபாய் என்னும் நிலையை தொட்டது.
ஆறு ஆண்டுகளில், அதாவது ஒரு ஆண்டுக்கு சுமார் பத்து சதவீதம் தான் கூடியது. அப்போது வாஜ்பாய் ஆட்சி. இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி காலகட்டம். இந்திய ரூபாய்க்கு எதிரான அமெரிக்க Dollor வெறும் நாற்பத்தி நான்கில் இருந்து அறுபது என்னும் நிலையை தொட்டது. வெறும் பத்தாண்டுகளில் சுமார் நாற்பது சதவீதம் ஏறி போனது. அப்போது பொருளாதார நிபுணரான மன்மோகன் சிங்கின் ஆட்சி. இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் காலகட்டம். இந்திய ரூபாய்க்கு எதிரான அமெரிக்க Dollor அறுபதில் இருந்து எழுபது ரூபாய் எண்பத்தி இரண்டு காசுகள் என்னும் நிலையை தொட்டுள்ளது. நான்காண்டுகளில் வெறும் பதினெட்டு சதவீதம் தான் கூடியுள்ளது. இந்த முறை மட்டும் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி அமைந்திருக்குமானால் ஒரு Dollor நூறு ரூபாய் என்ற நிலைக்கு வந்திருக்கும். ஆனால் நம் பிரதமரின் சிறந்த பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளால் தற்போது நிலவும் எழுபது ரூபாய் எண்பத்தி இரண்டு காசுகள் என்பது மேலும் குறைந்து அடுத்த ஆண்டு மே மாதத்திற்குள் அறுபது ரூபாயை தொட வாய்ப்புள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தில் தான் இதுவரை வந்துள்ள எந்த பிரதமரும் கையில் எடுக்க தயங்கிய முடியாத மிகப்பெரிய பொருளாதார சீர்திருத்தங்களான ஜிஎஸ்டி மற்றும் பண மதிப்பிழப்பு போன்றவை செயல்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது புரிகிறதா யார் இந்த நாட்டை முன்னேற்றத்தை நோக்கி செலுத்துபவர்கள் என்று? இன்று இந்தியாவை வளரவிடக்கூடாது என்று உலக நாடுகள் விரும்புவதை இந்தியர்கள் ஒன்றாக இருந்து அவர்களின் கெட்ட எண்ணத்தை உடைக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் இங்கே சிலர் நம் பிரதமரின் மீது புழுதியை வாரி இறைப்பதை ஏற்றுக்கொள்ள இயலாது. இப்போது நாம் செய்ய வேண்டியது மோடியை அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு பிரதமராக தக்க வைத்துக் கொள்வதுதான். அப்போதுதான் உலக அரங்கில் நமது இந்தியா பெரிய அளவில் முன்னேறும். அப்துல் கலாம் அவர்களின் வல்லரசு கனவு நிறைவேறும். நன்றி.